மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 29வது வசனம், அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே என்கின்ற வார்த்தை எழுதியிருக்கிறதை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமான ஜனமே, ஒருவர் நமக்கு தீமை செய்தால் பதிலுக்கு நான் தீமை செய்வேன் என்று, பதிலுக்கு நான் செய்வேன் என்று சொல்லாதே. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கின்ற வார்த்தையிலிருந்து நாம் நிற்கக்கூடாது. ஒருவர் தீமை செய்தால் நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். சங்கீதம் 34வது அதிகாரம் 14வது வசனத்தில் இவ்வாறாக கூறுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மையை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். தீமையை விட்டு விலகி நன்மையை செய். ஒருவர் நம்மளுக்கு தீமை செய்தால் தீமைக்கு தீமை செய்யாமல் அவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது சமாதானம் நம்மை தேடி வரும். அதை நாம் தற்காத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபுரியாருக்கு எழுதின நிருபத்திலே 12வது அதிகாரம் 17வது வசனத்தில் இவ்வாறாக எழுதியிருக்கிறார், ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதீர்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அல்லேலூயா. ஒருவர் நம்மளுக்கு தீமை செய்தால், ஒருவர் நம்மளுக்கு பொறாமையின் நிமித்தம் தீமை செய்தால் அதை நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய நாம் நாட வேண்டும் என்கின்றதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். 21வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அல்லேலூயா. என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அல்லேலூயா. ஒருவர் நம்மளுக்கு தீமை செய்தால் பதிலுக்கு நாம் தீமை செய்யாமல் அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற காரியமாகவே இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே குறிப்பிட்டு இருக்கிறதை நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. 1 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்திலே இவ்வாறாக இருக்கிறது: தீமைக்கு தீமையையும் உதாசனத்திற்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதிங்கள். ஒருவர் உங்களை பகைத்தால், ஒருவர் உங்களை தீமை செய்தால் அவர்களுக்கு நீங்கள் பதிலுக்கு பதில், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், பதிலுக்கு பதில் செய்யாமல் அவர்களை ஆசீர்வதிங்கள் என்று அப்போஸ்தலர் பேதுரு எழுதியிருக்கிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பிறரை ஆசீர்வதிக்க. அவர்களை நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் நினைவு கூற அவர் நல்லவராகவே இருக்கிறார். வேதத்திலே நாம் பார்ப்போம் என்றால், யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது, அவர்கள் செய்த பொல்லாப்பை, அவர்கள் செய்த தீமையை அவர் நினைக்கவில்லை. அவன் சகோதரர்களை அன்பு கூர்ந்தான். அதே போல நாமும் தீமை செய்கிற நபர்களை, பொறாமையின் நிமித்தம் செய்கின்ற நபர்களை நாம் அன்பு கூர்வோம், அவர்களை ஆசீர்வதிப்போம், அவர்களுக்கு நன்மை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன் என்று சொல்லாமல், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே என்ற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம் மூலமாய் வெளிப்பட்டு அவர்களையும் ரட்சிக்க தேவன் நம்மையும் ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்த அவர் நல்லவராகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஜீவியத்தை நாம் வாஞ்சிப்போம். இப்படிப்பட்ட ஜீவியம் வாழ நாம் ஒப்பு கொடுப்போம். பிறரை நேசிப்போம், பிறரை அன்பு கூர்வோம், பகைக்கிறவர்களை ஆசீர்வதிப்போம், நிந்திக்கிறவர்களை ஆசீர்வதிப்போம், தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.